முதல் செய்தியாக திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர், அங்கே வந்து ஒரு காய்கறி சந்தை இருக்குது. அந்த சந்தை பக்கத்தில் கருணாநிதியுடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேரூராட்சி மன்றத்திலேயே முடிவு செய்யப்பட்டு அதற்காக சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய நிதியே கூட கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அதையும் கூட ஒப்புதல் வாங்கி சிலையை கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறப்ப அந்த பகுதியை சேர்ந்த பால்சாமி அப்படிங்கிறவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. இந்த சிலை வர்றதுனால பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு ஒன்று அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் அதற்கு தடை போடுகிறது. இந்த தடையை நீக்குவதற்காக உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடுக்கு தமிழக அரசு செல்கிறது. அதை பற்றி உயர்நீதிமன்றம் சரியான தீர்ப்பை சொல்லியிருக்கு. அது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க அப்சர்வ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. அதனால இதை வந்து இந்த வழக்கை மேல்முறையீடை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதனால் தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வரவேற்கத்தக்க ரொம்ப அருமையான தீர்ப்பு. ரொம்ப தெளிவா தெரியுது, பொதுமக்கள் வரி பணத்தை எடுத்து தன்னுடைய புகழ் பாடுவதற்காக சிலை வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை உச்சநீதிமன்றமும் எதிர்த்திருக்கு. இதுல ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் அகற்றணும், ஏற்கனவே ஹைகோர்ட்லேயே சொல்லியாச்சு, அதே வலியுறுத்தியிருக்காங்க. ரெண்டாவது, வரி பணத்தை எடுத்து நீ வந்து உன்னுடைய புகழ் பாடுவதற்காக சிலை வைக்கக்கூடாது. இப்ப பாருங்க, இந்த முதல் செய்தி, இடையூறான சிலைகள்லாம் அகற்றணும், ஏற்கனவே வந்தாச்சு. எத்தனை சிலைகள் அகற்றியிருக்காங்க சொல்ல முடியுமா? எங்கேயும் அகற்றல. அப்போ பொதுமக்களுக்கான இடையூறு என்பதை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இது முதல் விஷயம். இப்ப பாருங்க, நாம பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல பிரபலமான எல்லா கோயில் வாசல்லையும் ஒரு சிலை இருக்கும், ஈவே ராமசாமி நாயக்கர் சிலை. என்ன எழுதியிருக்கும்? நம்முடைய கடவுளை நம்புவோன் முட்டாள், காட்டு மிராண்டி, மண்ணாங்கட்டி ஏதோ எழுதியிருக்கும், அது சிலை இருக்கும். அப்ப ஸ்ரீரங்கத்திலே கூட அந்த சிலை எதிர்க்க எடுக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய போராட்டம் நடந்தது. கனல் கண்ணன் தானே அவர் எதிர்த்தார் இல்லையா?
ஆமா,
அவரை ஜெயில தூக்கி போட்டாங்க. பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கிற சிலைகள் இப்படி எதிர்த்தும் கூட வந்து அகற்றப்படாமல் இருந்திருக்கிறது. இதே ஈவே ராமசாமி சிலையை ஏதாவது சர்ச்சு முன்னால வச்சு பைபிள் சொல்வது பொய், சர்ச்சுக்கு போவன் முட்டாள் அப்படின்னு எழுதுனா ஒரு சிலை முதல் வைக்க முடியுமா? ஏதாவது ஒரு மசூதி வாசல் இதே போல அல்லாஹ் பொய், குர்ஆன் ஏமாற்று வேலை, காட்டு மிராண்டித்தனம் அப்படி எழுத முடியுமா? ஆனால் நூற்றுக்கணக்கான கோயில் வாசல்கள் இன்றைக்கு ஈவேரா சிலை இருக்கிறது, இடையூறாக இருக்கிறது. ஆனால் பல முறை போராடியும் கூட அகற்றப்படவில்லை. இந்த சமயத்தில் நான் வந்து நினைவுபடுத்த விரும்புறேன், உச்சநீதிமன்றம் சொன்ன இடையூறு என்பது வேறு, இந்த இடையூறு அவங்க சொல்லலை. இருந்தாலும் இதையும் நான் கருத்தில் எடுத்துட்டு வரேன். இப்ப பாருங்க, அடுத்த நம்ம கேள்வி என்னன்னா, பல முறை தமிழக அரசு என்ன சொல்லும், தமிழக அரசு நிதி இல்லை, மத்திய அரசு வஞ்சிக்கிறது, அது இத்தனை நாளா ஜிஎஸ்டி மேல பழிய போட்டாங்க. இப்ப அதே ஜிஎஸ்டி மேல திருப்பி வேற மாதிரி பழி போடுறாங்க, நிதி வந்து குறைஞ்சிடுச்சு.
ம்
அப்ப வேற பழி, இப்ப வேற பழி, ஜிஎஸ்டி தான், மத்திய அரசு தான் குறை.
ம்
அப்ப எந்த வேலை செய்யறதுக்கு தமிழ்நாட்டுல வந்து நிதி இல்லை. பல செய்திகள் பார்க்கிறோம், பள்ளியுடைய மேற்கூரை இடிந்து விழுந்தது, தொடர்ந்து இந்த மாதிரி செய்தி வருது. ரேஷன் கடையின் மேற்கூரை இடிந்து விழுந்தது, அதெல்லாம் சரி பண்ண அரசாங்கத்து கையில காசு இல்லை. நெல் சேமிப்பு கிடங்கள்ல வந்து மேற்கூரை இல்லாத காரணத்தினால் அந்த மழை பெஞ்சு, இப்ப அடிக்கடி மழை பெய்யுது, மழை பெஞ்சு அதில் நெல்லை முளைச்சே வந்தாச்சு. காரணம் நிதி இல்லை. ஆனால் எதுக்கு நிதி இருக்கு? போன சில நாட்கள் முன்னால் செய்தி போட்டிருந்தீங்க, முஸ்லீம் மாணவியருக்கெல்லாம் அந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயா, அதுக்கு நிதி இருக்கு, அதுக்கெல்லாம் நிதி இருக்கு, குறையில.
ம் ம்
கருணாநிதி சிலை வைக்கிறதுக்கு, கருணாநிதி மணிமண்டபம் கட்டுறதுக்கு, பேனா சிலை வைக்கிறதுக்கு, நான் தமிழ்நாடு முழுக்க வந்து கலைஞர் பேர்ல வந்து பல எல்லாமே கருணாநிதி நாடே மாத்திருவாங்க போல் இருக்கு.
பேனா வைக்கிறதுக்கு.
அப்படி பெயர் வைப்பதற்கெல்லாம் நிதி இருக்கிறது, இதுக்கெல்லாம் நிதி இல்லை. அப்ப உள்கட்டமைப்பை செய்ய தவறிவிட்டு தன்னுடைய புகழ் பாடுவதற்காக அரசு நிதியை இந்த அரசாங்கம் பயன்படுத்துவது தவறு என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறது. பெரிய அவமானம் அது. அதனால இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் பாருங்க, ஒரு தொகுதி மேம்பாட்டு நிதி என்பது எதுக்காக கொடுக்குறாங்க? அந்த ப்ராஜெக்ட் எதுக்காக? அந்த தொகுதியில வந்து ஏதாவது உள்கட்டமைப்பு விடுபட்டு போயிருந்தா, இடைவெளி இருந்தா நிரப்புவதற்காக. ஏன்னா கவர்மெண்ட் பிளான் பண்ண உள்கட்டமைப்பு, ஆனா வந்து அப்பயும் வந்து சில கேப் இருக்கும்.
கேப்ஸ் இருக்கும்.
அப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லை, ஒரு சின்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒரு இது பண்ணணும், இது ஒரு சின்ன உள்கட்டமைப்பு தான், அதுக்காக தான் கொடுக்கறது. அதுல இவங்க பேரையும் பெருசா போட்டுருவாங்க, இந்த எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியில இந்த வருஷம் கட்டப்படுது, அதுதான் பெருசா இருக்கும். அந்த போர்டுக்கே முக்கால்வாசி பேர் செலவாயிடும். அப்பயும் ஏதோ கொஞ்சம் பயன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி செய்வதற்காக தொகுதி மேம்பாட்டு நிதி, அதை வைத்து கருணாநிதிக்கு செலவு வைக்கிறதுக்கு கிடையாது.
அது பொதுமக்களுக்கான பயன்பாட்டுக்காக தான் பயன்படும்.
ஆமா, ஆகவே அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறது இந்த திமுக அரசு. நல்ல வேளை ஒரு இந்த பால்சாமியா அவர் தீர்ப்பு ஒரு கோர்ட்ல வழக்கு வந்திருக்கார், அவருக்கும் நம்முடைய பாராட்டுதலை தெரி தெரிவித்துக்கிறோம்.
கோர்ட்டில் வழக்கு
ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல திமுக எதிர்த்து நீங்க சும்மா ஒரு சின்ன பதிவு போட்டாவே தூக்கி உள்ள வச்சிடுறாங்க. ஆனா நான் பெயிலபிள் செக்ஷன்ல போட்டு வச்சிருவோம். அப்படி இருக்கும்போது இவர்கள் செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அப்பட்டமாக கோர்ட்ல வழக்கு தொடுத்து அம்பலப்படுத்தி இருக்கிறார். அந்த பால்சாமிக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். இந்த சுய தமட்டம் எடுத்துக்கொள்ளும் என்பது இந்த திமுக பாரம்பரியத்திலே வந்தது. ஏன்னா அவர் உயிரோடு இருக்கும் போதே பாருங்க சிலை வச்சுட்டார்.
அவருக்கு சிலை வச்சுக்கிட்டாங்க.
ஒரு பகுதியே கே கே நகர் அவருக்கு பேர் வச்சார்.
அதெல்லாம் நானும் குடியிருக்கிறேன், அது வேற விஷயம். ஆனால் தன்னுடைய சுய பிரதாபத்தை, சுய விளம்பரத்தை வந்து அரசு பணத்தை வைத்துக் கொண்டு செய்யக்கூடியது திமுகவுடைய அந்த ஜீன்லயே இருக்கக்கூடிய ஒன்று.
இப்போ இந்தியா முழுக்க தங்க நாற்கர சாலை இருக்கிறது.
ம்
அந்த நாற்கர சாலைக்கு வித்திட்டவர் வாஜ்பாய்.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒரு சிலை அவரது வைக்கலாம்ல, வைக்கலையே மத்திய அரசு.
வைக்கலாம். இல்ல இன்னொன்னு பாருங்க, நம்ம நாட்டுல எத்தனையோ தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் வீரமங்கை வேலு நாச்சியார் இருக்கார், சுப்பிரமணிய பாரதியார் இருக்கார், இப்படி எத்தனையோ பேர் தேசிய தலைவர்கள், இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், தமிழ்நாட்டுக்காக கம்பர், இப்படி இலக்கியத்துக்கு பாடுபட்டவர்கள், நக்கீரர், அந்த காலத்து சங்ககால புலவர், இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டு கால வரலாறு என்று எடுத்து பார்த்தால் பல ஆயிரக்கணக்கான பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சிலை எங்கேயும் காணும். எங்க முக்குக்கு முக்கு திரும்பினாலும் சரி மூணு சிலை தான் பார்க்க முடியும். அண்ணாதுரை, கருணாநிதி, பெரியார், ஈ வி ராமசாமி. அப்படி இந்த மூணு பேர் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆகவே சுயத்தம்பட்டம் அடிப்பது என்பது திமுகவுக்கு வந்த கைவந்த கலை. அதனால இந்த இடையூறாக இருக்கக்கூடிய சிலை மட்டுமல்ல, தமிழுக்கு எந்த வகையிலும் எந்த பங்களிப்பும் ஆற்றாதவர், தன்னை வைத்து தமிழை வைத்து தனக்கு விளம்பரம் தேடிக்கொண்டவர் தான் இந்த கருணாநிதி. ஏழு ஏழு தலைமுறை சொல்லுவாங்க, ஏழு ஏழு தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து, ஆனால் சட்டத்தின் பிடியில் மாட்டிக்கொள்ளாமல் இருந்தவருக்கு தமிழ்நாடு முழுக்க இப்படி சிலை வைப்பதற்காக திமுக அரசு கிளம்பி இருக்கிறது. நல்ல தீர்ப்பு கொடுத்த நீதிமன்றத்தை வாழ்த்துகிறோம். அதற்காக முன்னுதாரணமாக இருந்து வழக்கு தொடுத்த பால்ராஜ் அவர்களையும் பாராட்டுகிறோம்.